அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அசர் தொழுகை அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க கூட்டத்தை பாருங்க, ஹரத்து உள்ளுக்க நாங்க எவ்வளவு கூட்டத்தை பாருங்க. மாஷா அல்லாஹ், ஃபுல் கூட்டம், எல்லா நாட்டு மக்களும் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், கூட்டம் எவ்வளவு கூட்டமா இருக்கு. இதுக்கு பின்னாடி தான் ஹர காபத்துல்லா இருக்குது. இது ஃபுல்லா அறத்தோட ஏரியா, ஃபுல்லா அறத்தோட ஏரியா தான். அது ஃபுல்லா தான் காபத்துல்லா இருக்குது. இது ஒரு ஏரியா, அஜியாத்துன்னு இந்த ஏரியா. இது இந்த ஏரியா பேரு அஜியாத்து. இங்கிட்டு இது வந்து ஹஜ்ஜி நேரத்துல வர்றது மினா அரஃபா, இந்த வழி தான் அது. இந்த வழி தான் ஹஜ்ஜி நேரத்துல வர்றது. பாத்துக்கோங்க, மினா அரஃபா தான். இதான் ஒன்னாம் நம்பர் பாத்ரூம், ரெண்டாம் நம்பர் பாத்ரூம், இது மூணாம் நம்பர் பாத்ரூம். இதான் வந்து காபத்துல்லா. காபத்துல்லா உள்ளுக்கு போறது வழி. பாத்துக்கோங்க எவ்வளவு கூட்டத்தை பாருங்க. இன்னைக்கு அசர் தொழுவுக்கு கூட்டம் அல்ஹம்துலில்லாஹ். தொழுவை முடிச்சிட்டு எல்லாம் வெளியே போறாங்க எல்லாரும். அவ்வளவு கூட்டம். கிளாக் டவர் தெரியுது பாருங்க, இந்த இருங்க. இந்த காபத்துல்லா, காபத்துல்லா ஃபுல் லைவ் வீடியோ போடுது பாருங்க அந்த மிஸ் டிவில லைவ் வீடியோ. இது ஃபுல்லாவே ஃபுல்லா லைவ் பாருங்க எவ்வளவு கூட்டம். இதான் இதான் கிளாக் டவரு, இதான் ஹில்டனு. இதுல ஒவ்வொரு டவர்னு சொல்லுவாங்க. அங்க ஒரு இது ஃபுல்லா ஒவ்வொரு பில்டிங் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. மே- மேல இருந்து எவ்வளவு மக்கள் இறங்குறாங்க பாருங்க. ரெண்டாவது ஃப்ளோர் இது. மொத்தம் நாலு ஃப்ளோர் இருக்குது. First floor, ground floor, first floor, second floor, third, fourth பாருங்க.